மேஷம் வார ராசி பலன்கள். இந்த வாரம் புண்ணிய தல யாத்திரைகள் நிகழும். எதிர்பாராத வருவாய், பொருளாதார உயர்வு மற்றும் அரசு வகை உதவிகள் மனதில் மகிழ்ச்சி தரும். பண வருவாய் அதிகரிக்கும். புதிய முதலீட்டு திட்டங்கள் மூலம் சேமிப்பு முயற்சி செய்தீர்கள் எனில் அது வெற்றியளிக்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்கும். தேர்வு முடிவுகள் பெற்றோர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கும். பலவகை பயணங்கள் இலாபத்தை தரும். மாணவர்கள் சமூக வலைதளங்களை தவிர்த்து தங்கள் பொன்னான நேரத்தை படிப்பில் செலவிட்டால் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். இல்லத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். சிலருக்கு அழகிய இல்லம் அமையும். புதிய பதவிகள் தேடி வரும். நேர்மை, கடின உழைப்பு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ரிஷபம் வார ராசி பலன்கள். இந்த வாரம் தனவரவு அதிகரித்து அந்தஸ்தும் உயரும். மனதிற்கினிய தகவல்களும் வந்து சேரும். ஆடம்பர செலவுகள் காரணமாக பணமுடை ஏற்படலாம். நேர்மை, கடின உழைப்பால் முன்னேற்றம் கிடைக்கும். நண்பர்களிடம் பேசும்போது கவனம் தேவை. தொழிலில் இலாப வழிமுறைகள் வெற்றி தரும். தாயின் அன்பும் உறவினரின் வருகையும் மன மகிழ்ச்சி தரும். புதிய யோசனைகள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் தரும். வியாபார இடையூறுகளுக்கு பணியாளருடன் ஒத்துழைப்பாக இருங்கள். அழகிய ஆடைகள், கலைப்பாடுகள், கவிதைகள் மூலம் புகழ் கிடைக்கும். போட்டி பொறாமை காரணமாக நண்பர்கள் பகைவராகலாம். விற்பனை சூடுபிடிக்கும். பயணங்கள் மூலம் தொழிலில் புதிய முயற்சி தோன்றும். இடமாற்றம் ஏற்படலாம். சுறுசுறுப்பற்றதால் காரிய தடைகள் ஏற்படும். பெண்களுடன் விவாதம் தவிர்க்கவும். வீண் செலவுகளையும் கட்டுப்படுத்தவும். மிதுனம் வார ராசி பலன்கள். இந்த வாரம் வாழ்க்கையில் முன்னேற்றம், கௌரவம், சுக வாழ்வு அமையும். தொலைதூர பயணங்கள் மற்றும் உறவுகளின் வருகையால் மகிழ்ச்சி சேரும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்களும் கௌரவ பட்டங்கள், பதவிகளும் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் எண்ணத்தை புரிந்து செயல்பட்டால் வியாபார வளர்ச்சி உண்டு. உடன் பிறப்புகளுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். சந்ததியின் உடல்நிலை கவலைக்கிடம் அளித்தாலும் உங்கள் அன்பு அவருக்கு ஆறுதலாக அமையும். வியாபார பயணங்கள் எதிர்கால நன்மைக்கு வழிவகுக்கும். அதிகாரிகளிடம் வாக்குவாதம் தவிர்க்கவும். சிலருக்கு தோல் மற்றும் அழுத்த சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படலாம். உறவுகளில் மனமுடை ஏற்படாமல் எச்சரிக்கையாக நடப்பது நல்லது. கடகம் வார ராசி பலன்கள். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு வகையான இனிய அனுபவங்கள் மலரும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பால் மனநிறைவு ஏற்படும். விரும்பிய பொருட்களை வாங்கும் சந்தோஷமும் எதிர்பாராத பணவரவுகளும் கூடும். அரசாங்கம் சார்பான அனுகூல்கள், புதிய தொழில் முயற்சிகளில் வெற்றி, தெய்வ மற்றும் தர்ம சிந்தனைகளின் விளைவாக நன்கொடைகள் அளிக்கும் தருணங்கள் ஆழ்ந்த ஆனந்தத்தை தரும். பிரபலங்களின் நட்பு மற்றும் புத்தக வெளியீட்டு தொழில்கள் வாயிலாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டில் ஆரவாரம், விருந்து, மகிழ்ச்சி கொண்டாட்டம் சூழ்நிலை உருவாகும். தொலைதூர பயணங்களால் தொழில் முன்னேற்றம் அமையும். உங்கள் திறமைகளை காட்டும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். சில நேரங்களில் நேரமில்லாமல் உணவு தவிர்க்க நேரிடலாம். மது, மாமிசம் தவிர்க்கும் பழக்கம் நல்ல பலன்களை கொடுக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தினால் குடும்பத்தில் அமைதி நிலவும்.
தந்தை வழி உறவுகளில் சிக்கல்கள் வந்தாலும் அறிவும் அனுபவமும் வழிகாட்டும். புதிய யுக்திகள் மூலம் வியாபாரத்தில் நன்மை பெருகும். சிம்மம் வார ராசி பலன்கள். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் தெய்வ சிந்தனைகள், அன்பான உறவுகள் மற்றும் பணவரவுகள் நம்பிக்கையுடன் நிரம்ப இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியளிக்கும். வாகன வசதிகள், கல்வி, புதிய பதவிகள், உறவுகளில் இணக்கம் அனைத்தும் மகிழ்ச்சியை தரும். குடும்பத்தை விய சில தியாகங்கள் செய்ய நேரிடலாம். உங்கள் திறமைகள் பெரிதும் வெளிப்படும். பாராட்டும் விருதுகளும் வந்து சேரும். அரசாங்கம் சார்ந்த ஆதாயங்கள், வியாபாரத்தில் புதிய யுக்திகள் மூலம் வளர்ச்சி, பயண வாய்ப்புகள் ஆகியவை கூடும். தேவையற்ற செலவுகள் இருக்கும். ஆனால் அதற்கும் மேலாக நீங்கள் பெறும் வெற்றி உங்களை நிமிர வைக்கும்.
கன்னி வார ராசி பலன்கள். இந்த வாரம் உங்கள் முயற்சிகளுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும். புதிய முயற்சிகள் பணவரவை பெருக்கும். அழகிய ஆடைகள், ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். தொலைதூர பயணங்களும் எதிர்பார்த்த செய்திகள் சேருவதும் உங்களை உற்சாகப்படுத்தும். தொழிலில் புதிய கொள்முதல் மூலம் லாபம் கூடும். வாடிக்கையாளர்கள் நட்புடன் பதிலளிப்பார்கள். உறவினர், நண்பர்கள் முழுமையான ஒத்துழைப்புடன் இருப்பார்கள். மேடை பேச்சு, இசை போன்ற கலாசார சிந்தனைகள் மன மகிழ்ச்சியை தரும். அரசு சார்ந்த நல்ல செய்திகளும் பதவி உயர்வுகளும் புகழும் கிடைக்கக்கூடும். செலவுகள் இருப்பினும் உங்கள் முயற்சிகள் வெற்றியை தரும்.
துலாம் வார ராசி பலன்கள். இந்த வாரம் வாழ்க்கையில் இனிமையும் உந்தலும் அதிகரிக்கும். உங்கள் சொற்கள் மூலம் வருமான வாய்ப்புகள் பிறக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். அரசாங்க ஆதரவால் புதிய முயற்சிகள் வெற்றியடையும். மனதில் தெய்வ சிந்தனை எழும். தர்ம செயல்கள் செய்வதற்கும் முனைந்து பழகுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆடை ஆபரணங்கள் சேரும். கல்வி, புத்தக வெளியீடு போன்ற துறைகளில் சிறப்பு பெறுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர புதிய யுக்திகள் பயனளிக்கும். நண்பர்கள் உற்சாகத்துடன் துணையாக இருப்பார்கள். செலவுகள் அதிகரித்தாலும் நன்மை நிலைக்கும். உங்கள் முயற்சிகள் தடையின்றி முன்னேறும்.
விருச்சிகம் வார ராசி பலன்கள். இந்த வாரம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் நிறைந்திருக்கும். இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள், புத்திர பாக்கியம், புதிய உறவுகள் ஆகியவை சந்தோஷத்தை அதிகரிக்கும். அரசாங்க அனுகூலங்கள் மற்றும் அதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். தொழிலில் விரிவாக்க முயற்சிகள் வெற்றி பெறும். எதிர்பாராத இடங்களில் இருந்து பண வரவு கிட்டும். பழைய கடன்கள் அடைக்கப்படும். வாடிக்கையாளர்களை கவரும் வியாபார யுக்திகள் லாபத்தை அதிகரிக்கும். வேலைவாய்ப்பு தேடும் மாணவர்களுக்கு நற்காலம் பிறக்கும். சில நேரங்களில் மன அழுத்தம் இருந்தாலும் உங்கள் செயல்திறன் காரணமாக முக்கிய இலக்குகளை எட்டுவீர்கள்.
தனுசு வார ராசி பலன்கள்.
இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் பல சிறப்பான தருணங்கள் ஏற்படும். உறவுகளிடமிருந்து பண உதவிகள் கிடைக்கும். புதிய வீடு அல்லது நிலம் வாங்கும் யோகம் உருவாகும். தொழிலில் பணியாளர்களின் ஒத்துழைப்பினால் உற்பத்தி வளர்ச்சி இருக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு அனுகூலமான பதில் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவுகள் வருகை. இனிய உணவுகளால் உள்ளம் மகிழும். நவநாகரீக ஆடைகள் வாங்கி உடுத்துவீர்கள். சின்ன சிக்கல்கள் வந்தாலும் மன அமைதியை பறிக்க முடியாது. உயர்ந்த மனிதர்களின் நட்பு கிடைக்கும். வாகன பயணங்களில் சற்றே கவனமுடன் இருக்கவும். பண வரவுகள் சீராக இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள் வரும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் எதிர்பார்த்த அனைத்தும் நன்கு நிறைவேறும்.
மகரம் வார ராசி பலன்கள். இந்த வாரம் உங்கள் செயல்திறன் அதிகரித்து முயற்சிகளுக்கு உற்சாகம் சேரும். வாகன வசதிகள் மேம்பட்டு அந்தஸ்தும் உயரும். குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பு கிடைத்து நலமுடன் செயல்படுவீர்கள். வேலை மற்றும் தொழிலில் அதிக உழைப்பு மூலம் நல்ல வருமானம் சேரும். சில புதிய சந்தர்ப்பங்கள் வழியாக வியாபார வளர்ச்சி ஏற்படும். நண்பர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. புதிய சந்திப்புகள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். அரசு சார்ந்த அனுகூலங்கள் மற்றும் விருதுகளும் வந்தடையும். சுகமான சுற்றுலா மற்றும் பயண வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு சோர்வுகள் இருந்தாலும் வாரம் முழுக்க நம்பிக்கையுடன் செயல்படலாம்.
கும்பம் வார ராசி பலன்கள். இந்த வாரம் சுப செய்திகள் உங்களை மகிழ்விக்கும். வீட்டில் அமைதி நிலவுவதோடு குடும்ப உறவுகளும் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பண வருவாயில் மேம்பாடு மற்றும் செலவுகளில் கட்டுப்பாடு ஏற்படும். வேலை அல்லது வியாபாரத்தில் முயற்சிகள் பலனளிக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உருவாகும். புதிய பொறுப்புகள் வந்தாலும் நம்பிக்கையுடன் நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள் மற்றும் உறவுகளுடன் பழகும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. ஆன்மீக ஆர்வம் அதிகரித்து மன அமைதியையும் தரும். பெண்களுக்கு உயர் பதவி வாய்ப்பு அல்லது குடும்ப வளர்ச்சி யோகம் உருவாகும். வாரம் முழுக்க பயனுள்ள முடிவுகளும் நற்பலன்களும் கிடைக்கும்.
மீனம் வார ராசி பலன்கள் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை.
இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார மேன்மையும் குடும்ப சந்தோஷமும் மேலோங்கும். வீட்டுப் பொருட்கள், ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உறவுகள் மற்றும் நண்பர்களின் ஆதரவால் மனநிறைவு கிடைக்கும். தொழிலில் இலாபம் உயரும். வங்கிக் கடன்கள் சுலபமாக கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் நிலையில் புதிய முதலீடுகளுக்கான திட்டங்களை வகுப்பீர்கள். சிலருக்கு சுப நிகழ்வுகள் மற்றும் பயண வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. ஆன்மீக எண்ணங்கள் மன நிம்மதியை தரும். மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றம் உண்டு. வேலை வாய்ப்பில் கூடுதல் நம்பிக்கை மற்றும் வாய்ப்பு கிடைக்கும்.